இந்த முறை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி என்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து எல்லோருக்குமே இருக்கு. ஏனென்று சொன்னால் இந்த முறை முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் ஒருவர் இறந்துவிட்ட காரணத்தினால் முப்பத்தி எட்டு பேர் வேட்பாளர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அச்சடிக்கப்பட்டிருக்கின்ற வாக்குச்சீட்டிலே முப்பத்தி ஒன்பது பேருடைய பெயரும் அங்கே இருக்க போகிறது, அவருடைய கட்சியினுடைய பெயரும் இருக்க போகிறது. ஆகவே இந்த முறை நீங்க வந்து வாக்களிக்கின்ற பொழுது இரண்டு விருப்பு வாக்குகளை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு நீங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகின்றீர்கள் என்பவருக்கு நீங்க வந்து வாக்களித்து அதை விட தாண்டி இருக்கின்ற இரண்டு பேருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பு வாக்குகளை செலுத்தலாம். இந்த வாக்குகள் எப்படி போடப்பட்டால் நிராகரிக்கப்படாத வாக்குகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் புள்ளடி, வழமையாக நாங்கள் புள்ளடி இடுகின்ற ஒரு வழக்கம் இருக்கிறது. இந்த புள்ளடி இடுகின்ற பொழுது மூன்று பேருக்கு உங்களுக்கு பிடித்த ஒருவர், நீங்கள் இந்த முறை ஜனாதிபதியாக இவர் வந்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்ற ஒருவருக்கு நீங்கள் வந்து புள்ளடி இடுகின்றீர்கள் அப்படின்னு சொன்னால், அடுத்து இரண்டு பேருக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை, விருப்பு வாக்குகளை செலுத்த விரும்பினால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மூன்று புள்ளடிகளை இட்டால் அந்த வாக்கு நிராகரிக்கப்பட்ட வாக்காக ஆகிவிடும். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஒருவருக்கு வாக்களிப்பதாக இருந்தால் மட்டுமே நீங்கள் புள்ளடி இட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒன்று, இரண்டு, மூன்று என்ற எண்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். முதலாவதாக நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகின்றீர்களோ அவர்களுடைய கட்சியினுடைய பெயருக்கு அல்லது அவருடைய பெயர், அவருடைய சின்னம் இருக்கின்ற இடத்துக்கு நீங்கள் ஒன்று என்று எழுதலாம். இரண்டாவதாக நீங்கள் யார் வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவருக்கு இரண்டாவது இலக்கத்தை நீங்கள் பதிவிடலாம். மூன்றாவதாக இவர் வந்தாலும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கருதினால் அந்த மூன்றாவது இலக்கத்தை நீங்கள் மூன்றாவது நபருக்கு வழங்கலாம். அப்படி இல்லை, நீங்கள் இரண்டு விருப்பு வாக்குகளை நான் செலுத்தவில்லை, ஒருவருக்கு தான் வாக்கு செலுத்த போகின்றேன் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த பிரதிநிதி யார் வந்தால் சிறப்பாக இருக்குமோ அவருடைய சின்னம், அவருடைய பெயருக்கு அருகிலே நீங்கள் வந்து ஒரு புள்ளடியை மட்டும் இட்டால் அந்த வாக்கு செல்லுபடியான வாக்காக கருதப்படும். அதை விடுத்து நீங்கள் அவருக்கும் புள்ளடியிட்டு ஏற்கனவே விருப்பு வாக்குகளாக இரண்டு பேருக்கு நீங்கள் செலுத்த விரும்பினால் அவர்களுக்கும் புள்ளடி இட்டீர்கள் என்று சொன்னால் அந்த வாக்கு வந்து நிராகரிக்கப்பட்ட வாக்காக மாறிவிடும் மக்களே. ஆகவே சிந்தித்து வாக்களியுங்கள். யார் வந்தால் சிறப்பாக இருக்கும் என்று உங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறதோ அவருக்கு வாக்களியுங்கள். வாக்களிப்பது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமை, உரிமை அப்படின்னு சொல்லலாம். அந்த வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக அல்லாமல் செல்லுபடியான வாக்குகளாக நீங்கள் செலுத்துங்கள். ஒவ்வொருவரும் சிந்தித்து வாக்களிக்கின்ற பொழுது, புள்ளடி இடுகின்ற பொழுதும் சிந்தித்து புள்ளடி இடுங்கள். அதே போல நீங்கள் விருப்பு வாக்குகளை செலுத்த விரும்பினால் ஒன்று, இரண்டு, மூன்று என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய இலக்கத்தை பயன்படுத்தி இந்த வாக்குகளை இந்த முறை இந்த ஜனாதிபதி தேர்தலில் செலுத்தலாம் அப்படின்றதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ இந்த வீடியோவை தெரியாதவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுல இருக்கிற கன்ஃபியூஷனை வந்து கிளியர் பண்ணிட்டு வந்து வாக்களித்தல் சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த முறை மொபைல் போன் தடை செய்யப்பட்டிருக்கிறது, அவதானம் மக்களே. ஆகவே உங்களுடைய மொபைல் போனை நீங்க எடுத்துட்டு போகாதீங்க. கண்டிப்பாக எல்லோருமே வாக்களியுங்கள். வாக்களிப்பது எம் ஒவ்வொருவருடைய உரிமை.